ஹாய் விவர்ஸ், மிக சுவாரஸ்யமான ஒரு விடயத்தை பற்றி தான் நாம் கதைக்கப் போகிறோம். இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லை உண்டா? இது ஆரம்பத்திலிருந்து மனித மனதால் எழுப்பப்படும் ஒரு கேள்வியாகும். அண்மையில் எமது ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்சியினால் பல ரிசர்ச்சஸ் மற்றும் எவிடன்ஸ் இதற்காக வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாம் விரிவாக ஆராய உள்ளோம் இந்த வீடியோவில். எனவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இப்படி சிந்திச்சு பாருங்கள். இப்பொழுது நம்ம சோலார் சிஸ்டம் என்ற சூரிய மண்டலத்தில் பூமியில் வாழ்கிறோம். அந்த சோலார் சிஸ்டம் மில்கி வேயில் இருக்குது. மில்கி வே கேலக்ஸி கோடான கோடி கேலக்சிகள்ற ஒன்று தான். இந்த கேலக்சிகளுக்கு இடையில் மிக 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 பெரிய தூரம், ஒளியாண்டு கோடிக்கணக்கான ஒளியாண்டு தூரங்கள் இருக்கின்றது. இப்படியே சென்று கொண்டே இருக்கின்றது இந்த யூனிவர்ஸ். இது ஒரு யூனிவர்ஸா அல்லது இந்த யூனிவர்ஸ் எங்கோ முடிவடைந்து இன்னும் ஒரு யூனிவர்ஸ் தோன்றுமா என்ற ஒரு எண்ணமும் எம்முள் எழுகின்றது. எனவே இந்த யூனிவர்ஸிற்கு எல்லை உண்டா என்பது சயின்டிஃபிக் ரீதியாக மட்டும் அன்றி பிலோசபிக்கல், அதாவது தத்துவார்த்த ரீதியாகவும் ஒரு முக்கியமான கேள்வியாகத்தான் உள்ளது. இதனை ஆண்டாண்டு காலமாக மனிதன் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றான். இதற்கான ப்ரூஃப்களை, அதாவது இருக்கின்றதா இல்லையா என்பதற்கான ப்ரூஃப்களை எமது ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்சி இந்த 2022 இருந்து 2025 வரை எவ்வாறு முன்வைத்துள்ளது என்று பார்ப்போம். முதலில் எல்லா கெலக்சிகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எமது மில்கி வே கெலக்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மில்கி வே கெலக்சி ஒரு எல்லையில் முடிவடைகின்றது. எங்கோ தொடங்கி எங்கோ ஒரு எல்லையில் அந்த மில்கி வே கெலக்சி முடிவடைகின்றது. எமது சூரிய மண்டலம் என்பது ஒரு டொட் மாதிரி தான் இந்த மில்கி வே கெலக்சியில். அடுத்தது இந்த மில்கி வே கெலக்சியின் விட்டம், அதாவது ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு சுமார் 1 லட்சம் ஒளியாண்டுகள் வரை பறந்து விரிந்துள்ளது. அதன் ஆரை சுமார் 50,000 ஒளியாண்டுகள் வரை இருக்கின்றது. அதன் மையத்திலிருந்து எமது சூரிய மண்டலம் சுமார் 26 ஒளியாண்டுகள், 26,000 ஒளியாண்டுகளில் அமைந்துள்ளது. இந்த விவரங்களை நாம் அறிவோம். இவ்வாறு நாம் நம்பர்ஸ் கணக்கில் கூறுவது என்னவென்றால், ஒரு எல்லையை ஒரு தூரத்திற்கு அப்பால் ஒரு விடயம் முடிவடைகின்றது என்பதை. இவ்வாறு எமது மில்கிவே கேலக்சியானது எங்கோ முடிவடைகின்றது. அது முடிவடைந்தவுடன் மிகப்பெரிய எம்டி ஸ்பேஸ் ஒன்று காணப்படுகின்றது. அது மில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் தூரத்தை கொண்ட எம்டி ஸ்பேஸ். அதன் பிறகு சேட்டலைட் கேலக்சிகள் எனப்படும், அதாவது சிறிய கேலக்சிகள் எமது மில்கிவே என்ற பெரிய கேலக்சியை சுற்றி வரும் கேலக்சிகள் உள்ளன. அவற்றிற்கு லார்ஜ் மெஜலனிக் கிளவுட் மற்றும் ஸ்மால் மெஜலனிக் கிளவுட்ஸ் போன்ற பல பெயர்களை இட்டுள்ளனர் ஆய்வாளர்கள். ஆனாலும் இந்த சேட்டலைட் கேலக்சிகளாக அவை இருந்த போதிலும் அந்த கேலக்சிகளுக்கு இடையிலும் மில்லியன் கணக்கான ஒளியாண்டு தூரம் உள்ளது. அதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய கேலக்சி, அதாவது மில்கிவேயை விட 2 மடங்கு மிகப்பெரிய கேலக்சி என்றால் என்ட்ரோமீடா கேலக்சி தான். இதற்கு சுமார் 23 இலட்சம் ஒளியாண்டுகள் வரை பயணம் செய்ய வேண்டும் இதனை சென்றடைவது என்றால். அவ்வளவு எம்டி ஸ்பேஸ் காணப்படுகின்றது எமது மில்கி வேயிற்கும் என்ட்ரோமீடா கேலக்சிக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் இவையெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று கூறலாம். இன்னும் அதிக தூரங்களும் அதிக கேலக்சிகளும் மிகப்பெரிய கேலக்சி கிளஸ்டர்களும் வருகின்றன நாம் இவ்வாறு சிந்தித்து கொண்டே போனால். என்றாலும் இந்த அனைத்து கேலக்சி கிளஸ்டர்களுக்கும், கேலக்சி கிளஸ்டர் என்பது கேலக்சிகள் பல சேர்ந்த ஒரு அருகருகே அமைந்துள்ள, அருகருகே என்ற பதத்தை நாம் உபயோகித்தாலும் பிரபஞ்சத்தில் இது மிகப்பெரிய தூரம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இவ்வாறு அருகருகே அமைந்த பல கேலக்சிகளை ஒன்று சேர்த்து கேலக்சி கிளஸ்டர் என்கின்றனர் ஆய்வாளர்கள். உதாரணமாக வேர்ஜோ சூப்பர் கிளஸ்டர் என்பது எமது மில்கிவே உட்பட 1000 கேலக்சிகளை உள்ளடக்கியுள்ளது. இவ்வாறு பெரிய பெரிய ஹேக்யூலிக் சூப்பர் கிளஸ்டர் என்று இன்னுமொரு சூப்பர் கிளஸ்டரை அடையாளம் கண்டுள்ளனர். இவ்வாறு பெரிய பெரிய கேலக்சி சூப்பர் கிளஸ்டர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றிற்கும் எல்லை ஒன்று உண்டு. அதாவது அந்த சூப்பர் கிளஸ்டர் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் ஓரிடத்தில் தொடங்கி ஓரிடத்தில் முடிவடைகின்றது. இந்த அனைத்து கேலக்சிகளும் சூப்பர் கிளஸ்டராக பிரிக்கப்பட்டு எல்லைப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே அந்த அனைத்து சூப்பர் கிளஸ்டர்களையும் மற்றும் அந்த சூப்பர் கிளஸ்டர்களுக்கு இடையிலான கேலக்சிகளுக்கு இடையிலான மிகப்பெரிய எம்டி ஸ்பேஸ் எனப்படும் தூரத்தையும் கொண்டு அமைந்ததுதான் இந்த Universe. இவ்வாறு நாம் பார்த்து கொண்டே சென்றால் இந்த கேலக்சிகள், அதாவது கேலக்சிகள் உள்ள நட்சத்திரங்கள், கோள்கள் என்பவை சாதாரணமான பொருட்கள் என்றும், மற்ற அந்த எம்டி ஸ்பேஸில் காணப்படும் டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர் என்பது புலப்படாத பொருட்கள் என்றும் பிரிக்கப்படுகின்றன. இந்த வகையில் சாதாரண பொருட்கள் 5% மட்டுமே உண்டு மற்றும் புலப்படாத டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர் என்பவை சுமார் 95% உண்டு என்றும் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். எவ்வாறோ டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி, சாதாரண பொருட்கள் இவை அனைத்தும் உள்ளடங்கி பிரபஞ்சம் என்று ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. மற்றும் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிடும் ஆய்வாளர்கள் அது 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதாக கூறுகின்றனர். அது விரிவடைந்து கொண்டிருப்பதாகவும் கூறுகின்றனர். எது எவ்வாறு எனிலும் இந்த பிரபஞ்சம் விரிவடைகிறதோ இல்லையோ, அது 13.8 பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு முன்பு தோன்றியதோ இல்லையோ, இந்த பிரபஞ்சத்திற்கு உள்ளே அனைத்து விடயங்களுக்கும் ஏதோ ஒரு எல்லை இருக்கின்றது. அவை ஒரு இடத்தில் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், எவ்வளவு எம்டி ஸ்பேஸினை தன்னகத்தே உள்ளடக்கி இருந்தாலும் மற்றும் கருந்துளை போன்ற புதிரான புதிராக இருக்கும் பொருட்களாக இருந்தாலும் அவற்றிற்கும் தொடங்கி முடியும் ஒரு இடம் உண்டு, ஒரு எல்லை ஒன்று உண்டு என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. அப்படியாயின் ஏன் இந்த பிரபஞ்சத்திற்கு, அதாவது இந்த பொருட்கள் அனைத்தையும் தன்னகத்தே உள்ளடக்கியுள்ள இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லை இருக்கக்கூடாது என்ற அடுத்த கேள்வி எமது மனதில் தோன்றுகின்றது. அதற்கான விடைதான் இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லை ஒன்று இருக்கலாம் அல்லது இல்லாது இருக்கலாம், இரண்டும் சாத்தியம். எல்லை ஒன்று இருந்தால் என்ன நடக்கும் என்றால் இந்த பிரபஞ்சம் எங்கோ ஒரு இடத்தில் இவ்வாறு விரிந்து கொண்டே சென்று முடிவடைந்து விடும். இந்த பிரபஞ்சம் எங்கு எங்கு முடிவடைகின்றது, எங்கு எங்கு தொடங்குகின்றது என்பதை மனித அறிவு கண்டு கொள்வது எதனால் என்றால், ஒளியாண்டு தூரத்தை வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சம் தோன்றியதாக நாம் சொன்னோமே, 13.8 பில்லியன் ஒளியாண்டுகள். அன்றிலிருந்து புலப்பட்ட கடைசி ஒளி இப்பொழுது மிக தூரத்தில் சென்றுள்ளது, அடைந்துள்ளது. எமது பூமியிலிருந்து எந்த திசையில் பார்த்தாலும் அது ஒரே தூரத்தில் தான் இருக்கும். இதற்கு மைக்ரோவேவ் லென்சிங் என்று கூறுவார்கள். அந்த ஒளி இப்பொழுது சுமார் 13.8 பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு முன்பு தோன்றிய அந்த ஒளி மிக அதிக தொலைவிற்கு சென்று முடிவடைந்து உள்ளது. இந்த ஒளி முடிவடையும் இடம் சுமார் 92 பில்லியன் ஒளியாண்டுகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. எல்லா திசைகளிலும் பார்த்தாலும், எந்த திசையில் பார்த்தாலும் சுமார் எமது பூமியிலிருந்து 92 பில்லியன் ஒளியாண்டுகள் தூரம் வரை இது பறந்து விரிந்துள்ளது. இது மிகப்பெரிய தூரம், கற்பனைக்கும் எட்டாத தூரம். அது மாதிரி தான் வேறு எங்கிருந்து பார்த்தாலும், உதாரணமாக அல்ஃபா செஞ்சுரி என்ற எமது சூரியனிற்கு மிகவும் அருகில் அமைந்துள்ள நட்சத்திரம், அங்கிருந்து பார்த்தாலும் 92 பில்லியன் ஒளியாண்டு தான் இது நீடித்திருக்கும், இந்த பிக் பேங் தியரியை நாம் ஏற்றுக்கொள்வது என்றால். அது மாதிரி தான் மிக தூரத்தில் அமைந்துள்ள ஏலியன் கேலக்சிகளில், அதாவது கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான தூரத்தில் அமைந்துள்ள ஏலியன் கேலக்சிகளில் இருந்து பார்த்தாலும் 92 பில்லியன் ஒளியாண்டுகள் தான் அவர்களுக்கும் தோன்றும் இந்த பிரபஞ்சத்தின் எல்லை எங்கு இருந்து பார்த்தாலும். ஆனால் இது பிரபஞ்சத்தின் எல்லை என்று கூற முடியாது. ஒப்சர்வபிள் பிரபஞ்சத்தின் எல்லை, அதாவது புலப்படக்கூடிய, காணக்கூடிய, சிந்திக்கக்கூடிய பிரபஞ்சத்தின் எல்லை என்றுதான் கூற வேண்டும். அதை தாண்டி என்ன இருக்கின்றது என்று ஆய்வு செய்ய முடியாது. காரணம், அந்த ஒளி அந்த யார் அங்கு எங்கிருந்து பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு இன்னும் சென்றடையவில்லை, அவை சென்றடைய போவதும் இல்லை. ஏனென்றால் பிரபஞ்சம் விரிவாகிக் கொண்டே இருக்கின்றது. எனவேதான் இந்த பிரபஞ்சத்திற்கு எல்லை உண்டா இல்லையா என்று கூறவே முடியாது. ஆகவே பிரபஞ்சத்திற்கு எல்லை உண்டா என்பதற்கான விடை என்னவென்றால் தெரியாது என்பது ஆகும். அதற்கான காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டிருக்கின்றது என்று நாம் இதனை ஏற்றுக்கொண்டால் அது விரிவடைந்து கொண்டேதான் இருக்கும். அந்த விரிவடைதலில் சுமார் 92 பில்லியன் ஒளியாண்டுகள் என்ற தூரம் மட்டுமே இப்பொழுது மனித கண்களுக்கு, அதாவது மனித கண்களுக்கு மட்டுமன்றி பிரபஞ்சத்தில் எங்கிருந்து பார்த்தாலும் புலப்படக்கூடிய ஒரு தூரமாக இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் தோன்றவில்லை, இந்த பிரபஞ்சத்திற்கு ஆரம்பம் என்று ஒன்றே இல்லை என்று சிந்தித்தால், அதாவது பிக் பேங் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பிரபஞ்சத்திற்கு எல்லை இல்லை என்று கூறலாம். ஏனென்றால் ஆரம்பம் அதற்கு இல்லாவிட்டால் அதற்கு முடிவும் இருக்காது. இப்பொழுது சயின்ஸ், இதற்கு பிறகு சயின்ஸினால் விடை கூற முடியாது. பிலோசபிக்கலாகத்தான் பல தியரிகள் இங்கு முன்வைக்கப்படுகின்றன. என்றாலும் இந்த வீடியோவின் நோக்கம் அவற்றை அலசி ஆராய்வது அல்ல. எனவே பிரபஞ்சத்திற்கு எல்லை உண்டா என்ற கேள்விக்கு விடை எல்லை இருக்கின்றதா இல்லையா என்று கூறவே முடியாது.
சரியாக தீர்மானிக்கவே முடியாது என்பது ஆகும். இதை தாண்டி இந்த பிரபஞ்சம் முடிவடைகின்றது என்றால் வேறு வேறு புது புது பிரபஞ்சங்கள் தொடர்ந்தும் உருவாகி கொண்டிருக்கும் என்ற மல்டிவர்ஸ், பேரலல் Universe போன்ற கருதுகோள்களும் உண்டு. என்றாலும் சயின்டிஃபிக் ரீதியான விடை பிரபஞ்சத்திற்கு எல்லை உண்டா இல்லையா என்பது தெரியாது, அதனை தெரிந்து கொள்ள முடியாது. பிரபஞ்சத்திற்கு உள்ளே என்ன ஆய்வு செய்ய முடியுமோ அவற்றை மட்டுமே ஆய்வு செய்ய முடியும் என்பதாகும். ஆகவே உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்திருக்கும். உங்களுக்கு பல காலமாக உங்கள் மனதில் இருந்த ஒரு கேள்விக்கு என்று நினைக்கின்றோம். தொடர்ந்தும் இது மாதிரியான சுவாரஸ்யமான எஸ்ட்ரானமிக்கல் வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.